ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாரியை பார்த்தோன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இது சாரீ பிஸ்னஸ் கிடையாது. என்னோடய ஓன் சாரீ, புது சாரீ தாங்க. இன்றைக்கி காலையில் தான் என் கைக்கு வந்துச்சு. இந்த சாரீ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு யூனிஃபார்ம் சாரீ. எங்கள் ஊர் மாகாளியம்மன் கோயிலில் நாளைக்கு ஆடி மூணாம் வெள்ளி விளக்கு பூஜை வந்து நடக்குதுங்க. அதுக்காக இந்த வருஷம் எல்லோருக்கும் மங்களகரமாக இருக்கட்டும், பச்சையும் மஞ்சளும் சேர்ந்த மாதிரி யூனிஃபார்ம் சாரீ எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி காலையில் தான் இந்த சாரீ என் கைக்கு வந்ததுங்க. அதனால் ப்ளவுஸ் இன்னும் ஸ்டிச் பண்ணலை, ஸ்டிச் பண்ண முடியுமான்னு தெரியலை. நான் கல்யாணமாகி வந்து 10 வருஷம் ஆச்சு. இதுதான் முதல் முறையாக விளக்கு பூஜையில் நான் கலந்துக்க போகிறேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஆடி வெள்ளினா எல்லாரும் கண்டிப்பாக அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. நீங்களும் அதே மாதிரி போய் நல்லா திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணுங்க. என்னடா கையில் மருதாணியெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நாளைக்கு ஆடி வெள்ளி விளக்கு பூஜைக்கு கலந்துக்க போகிறோம்ல, அதனால் என்னோடய கார்டனில் இருக்க மருதாணி செடியிலேருந்து பறித்து அரைச்சி வச்சது தாங்க. இதில் நான் எதுவுமே சேர்க்கலை. இலையை மட்டும் அரைச்சி அரை மணி நேரம் தாங்க வச்சேன். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கு.
சாரீ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட பார்க்குறேன். நன்றி.